Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்கழி மாதத்தை நம்ம வந்து எப்படியெல்லாம் வந்து கடைப்பிடிக்கணும் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மார்கழி மாதம் பார்த்திங்க அப்படின்னா தனுர் மாதம். இந்த மாதத்தில் நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறது ரொம்பவே நல்லது. வாசலில் பார்த்திங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்த வேலையிலேயே நல்ல கோலம்லாம் போட்டுட்டு நம்ம வாய்ப்பு இருக்குது அப்படின்னா சாணி கிடச்சிச்சு அப்படின்னா பிள்ளையார் பிடிச்சி வச்சு அதில் வந்து பூ வச்சு நம்ம வந்து அந்த சாணியை வந்து ராட்டி மாதிரி செஞ்சு பொங்கலுக்கு யூஸ் பண்ணுவாங்க கிராமத்துலலாம். அப்படி உங்களுக்கு அது முடியல அப்படின்னா நீங்கள் மஞ்சள் பிள்ளையார் கூட செஞ்சு நீங்கள் பூ வச்சு கூட அந்த கோலத்தை வந்து அலங்காரம் பண்ணலாம். வாசலில் ரெண்டு சைடுமே பார்த்திங்க அப்படின்னா விளக்கு வந்து நிலைக்கு வந்து கண்டிப்பாக ஏற்றணும். டெய்லியும் பிரம்ம முகூர்த்தத்தில் குளிச்சுட்டு நம்ம வந்து வாசல் தெளித்து கோலம் போட்டு விளக்கேற்றும் போது பார்த்திங்க அப்படின்னா சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். தேவர்களுக்கும் பார்த்திங்க அப்படின்னா இது வந்து பிரம்ம முகூர்த்த வேலை. அதனால் நம்ம வேண்டுதல் வந்து கண்டிப்பாக நிறைவேறும். எந்த வேண்டுதல் வச்சு நீங்கள் வந்து விளக்கேற்றுனீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வேண்டுதல் வந்து அந்த மார்கழி மாதம் முடியறதுக்காட்டியுமே கூட நடக்கும். இது வந்து நீங்கள் எல்லாருமே செஞ்சு பாருங்கள். எதுக்காக நீங்கள் வந்து வேண்டுதல் வைக்கிறீங்களோ அதுக்கு தக்கனவாறு நீங்கள் வழிபாடு செய்யணும். இப்போ குழந்தைக்காக நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்துலேயே குளிச்சுட்டு நீங்கள் கோயிலுக்கு போகணும். கண்டிப்பாக பிரம்ம முகூர்த்தத்தில் மார்கழி மாதத்தில் பார்த்திங்க அப்படின்னா எல்லா கோயில்லையுமே பார்த்திங்க அப்படின்னா தனுர் பூஜை நடக்கும். அரச மர விநாயகர் இருக்காங்க அப்படின்னா அந்த விநாயகருக்கு நீங்கள் அபிஷேகத்துக்கு தண்ணி எடுத்து கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. தனுர் பூஜைக்கு நீங்கள் காசு கொடுத்து நீங்கள் ஒரு நாளைக்கு அன்னதானம் பண்ணீங்க அப்படின்னா குடும்பத்தில் சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கல்யாணத்துக்காக வேண்டி நீங்கள் பாவை நோன்பு எடுக்கிறீங்க அப்படின்னா 30 நாளும் நீங்கள் விளக்கேற்றணும். 30 நாளும் ஏற்றக்கூடிய தீபம் பார்த்திங்க அப்படின்னா நெய் தீபமாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து அன்னதானம் செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு காலை நேரத்தில் நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் அன்னதானம் செஞ்சீங்க அப்படின்னா குடும்பத்தில் சகல சௌபாக்கியமும் கிட்டும் அப்படிங்கிறது ஐதீகம். நீங்கள் ஒரு சின்ன கோயிலில் கூட ஒரு வெண்பொங்கல் ஒரு சுண்டல் கொடுத்தீங்க அப்படின்னா கூட அது அன்னதானம் தான். நிறைய செய்யணும்னு இல்லை, உங்களால் முடிஞ்சதை கண்டிப்பாக செய்யுங்க. மார்கழி மாதத்தில் இன்னும் நிறையா இருக்குது. நம்ம சேனலில் ஒன்று ஒன்றா நான் அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுங்கள். உடம்புக்கும் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. நம்ம வேண்டுதல் கண்டிப்பாக நடக்கும். திருப்பாவை திருவெண்பாவை கேட்குறதும் பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு இந்த மார்கழி மாதத்தை தவற விடாமல் பூஜை வந்து எல்லா பூஜையுமே பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த இறைவனோட அருள் கிடைக்கும். நம்ம சேனல் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.